இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இருபத்தி ஏழாம் திகதி முன்னெடுக்கப்பட்ட சர்ச்சைக்குரிய முறிகள் விநியோகத்தின் போது அப்போதைய மத்திய வங்கியின் ஆளுநர் அர்ஜூன் மகேந்திரன் கொடுக்கல் வாங்கல் இடம்பெற்ற காலப்பகுதியில் அரச கடன் திணைக்களத்திற்கு வருகை தந்தமை ஜனாதிபதி ஆணைக்குழு முன்னிலையில் இன்று வெளிக்கொணரப்பட்டது. அரச கடன் திணைக்களத்தின் அப்போதைய உதவி அத்தியட்சகராக செயற்பட்ட எம் ஜெட் எம் அசீம் வழங்கிய சாட்சியம் மூலம் இந்த விடயம் தெரியவந்துள்ளது.
மத்திய வங்கியின் முறிகள் கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் விசாரணை செய்யும் மூவரடங்கிய ஜனாதிபதி ஆணைக்குழு நீதி அமைச்சின் வளாகத்தில் இன்றும் சாட்சியங்களை பதிவு செய்தது. அரச கடன் திணைக்களத்தின் முன்னாள் உதவி அத்தியட்சகர் எம் இசட் எம் அசீமிடம் சிரேஷ்ட பிரதி சொலிசிட்டர் நாயகம் பிரியந்த நாவான சாட்சியங்களை பதிவு செய்தார். சர்ச்சைக்குரிய கொடுக்கல் வாங்கல் இடம்பெற்ற இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அப்போதைய மத்திய வங்கியின் ஆளுநர் அர்ஜூன் மகேந்திரன் முற்பகல் பத்து நாற்பத்தைந்து அளவில் அரச கடன் திணைக்களத்தின் அத்தியட்சகர் அலுவலகத்திற்கு வருகை தந்ததாக அசீம் இதன்போது தெரிவித்துள்ளார். கொடுக்கல் வாங்கல் இடம்பெறும் காலப்பகுதியில் அந்த பகுதிக்கு பிரவேசிப்பது மட்டுப்படுத்தப்படும் எனவும் தமது சேவை காலப்பகுதியில் எந்தவொரு ஆளுநரும் அவ்வாறு வருகை தருவதை அவதானிக்கவில்லை எனவும் அவர் கூறியிருந்தார். பாதுகாப்பு அதிகாரிகளுடன் அரச கடன் திணைக்களத்திற்கு வருகை தந்திருந்த ஆளுநர் முறிகள் ஏலம் தொடர்பான அப்போதைய நிலை தொடர்பில் அத்தியட்சகரிடம் வினவியுள்ளார். காலை எட்டு முப்பதற்கு ஆரம்பமாகிய ஏலம் முற்பகல் பதினோரு மணிக்கு நிறைவு பெறவிருந்த நிலையில் அர்ஜூன் மகேந்திரன் அரச கடன் திணைக்களத்தில் இருந்ததுடன் ஏலம் நிறைவடைவதற்கு சில நிமிடங்களுக்கு முன்னர் ஏனைய அலுவலக பிரதானிகளும் அங்கு வருகை தந்ததாக எம் இசட் எம் அசீம் ஆணைக்குழு முன்னிலையில் தெரிவித்துள்ளார். ஆரம்ப வர்த்தகர் ஒருவர் ஏலத்திற்கான காலத்தை நீடிக்குமாறு வேண்டுகோள் விடுத்துள்ளதாக அரச கடன் திணைக்களத்தின் அத்தியட்சகருக்கு அவர் அறிவித்ததன் பிரகாரம் முற்பகல் பதினொன்று ஐந்து வரை ஏலத்தை நீடிப்பதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இதேவேளை ஏலத்திற்கான கால நீடிப்பை வழங்குவதற்கு சில நிமிடங்களுக்கு முன்னர் பதிமூன்று தசம் ஐந்து எட்டு பில்லியன் பெறுமதியான விலைமனு ஒன்றை இலங்கை மத்திய வங்கி முன்வைத்துள்ளதுடன் அதனை பெர்பெச்சுவல் ட்ரெஷரிஸ் நிறுவனத்திற்காக முன்வைக்கப்பட்டமை பின்னர் கண்டறியப்பட்டதாக சாட்சி விசாரணையின் போது தெரியவந்துள்ளது. முற்பகல் பதினொன்று ஐந்துக்கு ஏலம் நிறைவடைந்ததன் பின்னர் அத்தியட்சகர் அலுவலகத்திலிருந்து அர்ஜூன் மகேந்திரன் வெளியேறியதாக அரச கடன் திணைக்களத்தின் முன்னாள் உதவி அத்தியட்சகர் எம் இசட் எம் அசீம் குறிப்பிட்டுள்ளார். சர்ச்சைக்குரிய மத்திய வங்கியின் முறிகள் விநியோகம் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொள்ளும் ஜனாதிபதி ஆணைக்குழு நாளையும் கூடவுள்ளது.